வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. காலையிலேயே எழுந்த உடனே முதல் செய்தியை வந்து சுட்டு பிடித்த போலீஸ் 3 பேரை சுட்டு பிடித்தது. உடனே 3 பேர் சுட்டு பிடித்ததுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா புதிய தலைமுறையிலேருந்து தந்தி டிவிலாம் போடும்போது கீழே நிறையா நம்ம ஆளுங்க கமெண்ட்டு, அதாவது உண்மையான ஆட்களை பிடித்தார்களா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுட்டு பிடிச்சிருக்கக்கூடாது, என்கவுண்டர் பண்ணியிருக்கணும், இப்படி பலவிதமான விஷயங்கள், போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமாகிவிட்டது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நிறையா கமெண்ட்லாம் சொல்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ச்சியாக இது ஒரு சம்பவம் இல்லை, இது தொடர்ந்து சம்பவம் வந்துட்டு இருக்கும்போது இதுதான் திராவிட மாடலா அப்படின்னு எனக்கு தோணுது. நிறைய பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கு அதுவும் 2026 வர இவங்களே வரணுங்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், சட்டம் ஒழுங்குல வந்து இந்த ஆட்சி எவ்வளவு மோசமாக செயல்படுகிறது வந்து ஒரு இன்சிடென்ட் இல்லை, தொடர்ச்சியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி நாள் தவறாமல், அதாவது சொல்கிறாங்களே ஒரு மாதத்தில் 40 கொலைகள் அப்படின்னு பட்டியல் போடக்கூடிய அளவில், அதே மாதிரி பெருகி வரும் போக்சோ வழக்குகள், இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் போதை. கேட்டால் போதை இல்லா தமிழகத்தை உருவாக்கும்னு சிஎம் வந்து விளம்பரம்லாம் கொடுக்குறாரு. ஆனால் போதை ஒழிக்கப்பட்டு விட்டதா? நல்லா யோசனை பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடிகர்கள் கொக்கைன் பயன்படுத்தினாங்க, ஆனால் அது ஒரு கேஸு. இன்னொரு பக்கம் பார்த்தா கஞ்சா ஈஸியாக கிடக்குதுன்னு அது ஒரு கேஸு. எல்லாரும் அன்புமணியிலேருந்து, அதாவது நம்ம ஐயா ராமதாஸ், அதுக்கப்புறம் விஜய், எல்லாருமே, பழனிசாமி உள்ளிட்ட எல்லாருமே இந்த போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்துங்க கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லியும் இன்னும் பெருகி கொண்டிருக்கிறது. அதிமுக ஆட்சியில் குட்கா புகழ் விஜயபாஸ்கர் விஜயபாஸ்கர் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. இன்றைக்கி உங்களை எப்படி விமர்சிக்க வேண்டும் என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த போதை வஸ்துக்களை கட்டுப்படுத்தாதது ஏன்? இந்த போதை எங்கிருந்து வருகிறது? இதை காவல்துறையை நினைச்சா கட்டுப்படுத்த முடியாதா? ஒரு பக்கம் கள்ளச்சாராயம் எங்கே காய்ச்சறாங்க எங்கே விற்கிறாங்கன்னு காவல்துறைக்கு உண்மையிலேயே தெரியாது. மனசாட்சியோட சொல்லுங்கள். பார்த்துட்டு இருக்க பொதுமக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் இருந்த போதே நீங்கள் கள்ளக்குறிச்சியை சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த ஆட்சி அப்படிங்கிறது மக்களுக்கான ஆட்சியா யாருக்கான ஆட்சின்னு மக்கள் கேள்வி எழுப்பி கொண்டு இருக்கிறார்கள். சரி, இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தை பற்றி பேசுவோம். இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தில் நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறது என்னென்னா, ஏன் வந்து அந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு 11 மணிக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படி சரியான வாதமாக இருக்கும்? எங்கே வேணால் எல்லாரும் போகலாம், ஆள் நடமாட்டம் இல்லாததுக்கு போகணும் அப்படின்னா எதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கிறது? நீங்கள் பாரா போகணும், ரோந்துக்களை போடணும். நீங்கள் சொல்கிற மாதிரி போகலைன்னா நல்லது, அது ரைட்டு. அதுக்காக வந்து போகவே கூடாது அப்படிங்கிறது அது சரியான வாதமாக நமக்கு தெரியல. ஒன்று. இன்னொரு விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காவல்துறையோ இல்லை சிஎம்ஓ என்ன சொல்கிறாரு, இந்த நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு முறையாக பேணி காக்கப்படுகிறது. இந்த பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய கெட்ட பேராச்சு. ஏன் யார் இந்த சார்னு ஆரம்பித்து பெரிய அளவுக்கு பண்ணி அது நாள் இழுத்துக்கிட்டே இருந்த உடனே அது பெருசாச்சு. இப்போ தேர்தல் வரப்போகுது, எல்லாருக்கும் தெரியும் இந்த விஷயத்தில் காவல்துறை வேகமாக நடவடிக்கை எடுக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரை பற்றி, அந்த 3 பேர் ஏற்கனவே ஒரு இதில் வந்து ஒரு சாராய கடையில் இதே மாதிரி பிரச்சனை பண்ணி வெட்டிட்டு ஓடினவங்க, அவங்க மேலே பல வழக்குகள் இருக்குன்ட்டு மக்களுக்கு யோசிக்கிறாங்க. பல வழக்குகள் உள்ள சமூக குற்றவாளிகள் அப்படிங்கும்போது அவங்கள கண்காணிக்கக்கூடிய வேலையில் போலீஸ் துறை இருக்குமா இருக்காதா? ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது அவர்களை ஏன் கண்காணிக்கவில்லை?
இது வந்து என்னென்னா, இது வந்து இப்போ நம்ம பேசிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுறோம். இது தொடர்ந்து இதனுடைய கண்காணிப்பு வேணும். நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் ஆளுகின்றவர்கள், இன்னும் குறிப்பாக சட்டம் தன்னுடைய வேலையை கடுமையாக செய்யும் அப்படிங்கிற ஒரு பயம் இன்றைக்கி சமூக விரோதிகளுக்கு இல்லை. இந்த சமூக விரோதிகள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு நல்லா தெரியும். சமூக விரோதிகளுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பாங்க? சமூக விரோதிகள் அப்படியே அவங்க தப்பு பண்ணிட்டு போகிறதுக்கு பின்னால் இருந்து இயக்குவது யார்? மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? இது யாருக்கு யாருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அவங்கள்ட்ட மாமூல் வாங்கிட்டு யார் என்னென்ன பண்ணுறா, அதாவது சாதாரணமாக மக்களுக்கு தெரியக்கூடிய உண்மை இதை ஆள்கிறவர்களுக்கு தெரிய வேண்டும். அதை வந்து ஒவ்வொரு தேர்தலிலும் மக்கள் கண்டிப்பாக உணர்த்துவார்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மாணவி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தமிழகமே கொந்தளிச்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி ஆளுகின்ற திமுக அதை எப்படி பார்க்கும்? ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதை உடனே கண்டுபிடிக்கணும். போலீஸுக்கு நிறைய ப்ரெஷர், உண்மைதான். இதை ரொம்ப பெரிய நாள் ஆக ஆக நேற்றே வந்து தீப்பந்தம் ஏந்தி வந்து பிஜேபி போராட்டம், இன்றைக்கி அதிமுக, டிவிகே உள்ளிட்ட கட்சிகள்லாம் இன்றைக்கி போராட்டம். அப்போ இந்த விஷயம் வந்து நீட்டிச்சிட்டு போயிட்டு இருந்தால் அது வந்து இன்றைக்கி ஆளுகின்ற அரசுக்கு பெரிய பின்னடைவு. அதனால் ஏதோ ஒன்று பண்ணணும். இப்போ 3 பேர் சுட்டது கூட ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா உண்மை தெரியாமல் நம்ம எதுவும் பேச முடியாது. காவல்துறைக்கு என்ன, ஏன்னா அங்கே போயிட்டு இருக்கும்போது காவல்துறை வெட்ட வந்தாங்கன்னா காவல்துறை என்ன பண்ண முடியும்? சுட்டு தான் முடிக்க முடியும். காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்கன்ட்டு. இனிமேல் உண்மை வெளிவரும். நம்ம என்ன சொல்கிறோம்? உண்மை வெளி வருது, அது ரைட்டு, அதெல்லாம் விடுங்க. உண்மை வெளி வந்து என்னங்க பண்ண போகிறாங்க? ஏங்க முன்னாடியே நடவடிக்கை எடுக்கல? ஒரு அரசாங்கம் அப்படிங்கிறது வருமுன் காப்போம் தான். வந்த பிறகு ஒவ்வொரு பிரச்சனை வந்த பிறகு சரி ஒரு விஷயத்தில் பாடம் கற்றுக்கிட்டாங்கன்னா ஒரு விஷயத்தில் பாடமே கற்றுக்க மாட்டுறாங்க. ஏற்கனவே தொடர்ச்சியான சம்பவங்கள் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி, அதாவது ஒரு சம்பவம் ரெண்டு சம்பவம் இல்லை, கடத்தலில் ஆரம்பித்து, இப்போ வன்முறையில் ஆரம்பித்து, கொலையில் ஆரம்பித்து, அதாவது சொல்லவே நான் கூசுகிற அளவுக்கான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது, ஆனால் ஒன்றே ஒன்று, திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்குது. இதெல்லாம் பெரிய கோபம். நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கீங்க உங்கள்கிட்ட கூட்டணி பலம் இருக்குது, ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு. மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்களே சொல்லுங்கள் மக்கள், இவர்கள் இன்னைக்கு வந்து துடியலூரில் அரெஸ்ட் பண்ணதாக சொல்கிறாங்க. நேற்று நடந்த சம்பவம், நேற்று இன்னைக்கு ஒரு நாள் கழித்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அந்த அரெஸ்ட் பண்ணுற காலகட்டத்தில் அவர்கள் தப்பி ஓடினார்களானா? இல்லைங்க, அவங்களாம் சர்வசாதாரணமாக போயிருப்பாங்க சார், நீங்கள் வேறு சார், நிறையா பார்த்துருக்கோம். அந்த அந்த பைக்கில் ஒருத்தர் வராரு, சர்வசாதாரணமாக வெட்டிட்டு சர்வசாதாரணமாக நடந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் போதை இளைஞர்கள் வந்து எல்லாத்தையும் ரோட்டில் போகிறவங்களுக்குலாம் மார்க் போடுறாங்க. இதெல்லாம் செய்தி சேனலில் பார்க்குறோம்ல. அப்போ தொடர்ந்து இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய போதை வஸ்துக்களை கண்ட்ரோல் பண்ணணும். டாஸ்மார்க்கோட எண்ணிக்கைகளை அதிகப்படுத்துறது. திடீர்னு பார்த்தா அங்கே பக்கத்தில் இருக்க அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் அந்த இடம் சட்டவிரோதமாக விற்றுட்ருக்காங்க. அதை வந்து நாம் தமிழர் போய் அடித்து உடைக்கிறாங்க. நாம் தமிழர் அடித்து உடைக்கிறாங்க இருக்கட்டும், டிவிகேவும் போய் போராட்டம் பண்ணுது. நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட நாமக்கல்லில் போராட்டம் பண்ணாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டாஸ்மார்க்கில் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க. கள்ளச்சந்தையில் நிறைய டாஸ்மார்க் உபயோகப்படுத்தப்படுகிறது. அப்போ இதையெல்லாம் கண்டுகொள்ள வேண்டியது யார்? ஒவ்வொரு ஊருக்கும் மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் வந்து அந்த கள்ளச்சாராயத்தை பார்க்கணும். அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா?
காவல்துறை வந்து பல இடத்துல வந்து கண்டுக்காமல் இருக்கிறனால தான் இந்த டாஸ்மாக்கு போதை வஸ்துக்கள்லாம் பெருகுதுங்கிறத மறுக்கவே முடியாது. காவல்துறை வந்து ஸ்ட்ரிக்டாக இருந்தால் இது மாதிரி நடந்திருக்குமா? அதனால் மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி இந்த சம்பவம் வெகுஜன மக்கள் மத்தியில் திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இவங்க வந்து கூட்டணி பலம், நாங்கள் வந்து அதிகாரம் இருக்குது, நாங்கள் நலத்திட்டங்களை பண்ணியிருக்கோம், எதுவுமே இந்த தேர்தலில் இவர்களுக்கு உபயோகமாக இருக்காது. இதில் என்னென்னா, தொடர்ந்து ஒரு சம்பவம்னா பரவாயில்ல, இது வந்து கண்டினியூஸாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய சம்பவம். இதற்கு ஆளுங்கட்சி, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா காவல்துறை நிச்சயமாக இதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும் தான் வெகுஜன மக்கள் நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி ஒரே விஷயத்தை நம்ம அடுத்து மறுபடியும் போகும்போது என்ன சொல்கிறோம், இதை இத்தோடு கடந்து விட்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம். செல்வப்பெருந்தகை சொல்கிறார், அந்த மாணவியுடைய மருத்துவ செலவை எல்லாம் ஏற்க வேண்டும். ரைட்டுங்க, முதலமைச்சர் பதவி விலகணும், அவ்வளோதானே. நல்லா யோசனை பாருங்கள். இது வந்து வேற ஒரு ஸ்டேட்டில் நடந்தால் என்ன சொல்லுவோம், அங்கே பார், டெல்லியை பார், நிர்பயா கேஸை பார், அந்த கேஸை பார், இந்த கேஸை பார்னு சொல்லிட்டு இருப்பீங்களே, எதை கேட்டாலும் அதை சொல்லுவீங்களே, மற்ற மாநிலத்தை பாருன்னு. மற்ற மாநிலத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? சரி ரைட்டு, இன்றைக்கி வந்து பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் தான் இப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் மாநிலத்தில் எப்படி இருக்கிறது? தேர்தலுக்கு இன்னொரு 6 மாதம் இருக்குது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் வந்ததுக்கு பிறகும் நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவோம், மக்கள் வெகுஜன மக்கள் ஓட்டு போடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க. சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற ஒன்றை வைத்து தான் வரக்கூடிய ஆட்சி திமுக தோற்கப் போகிறது. இவர்கள் மற்ற விஷயங்களில் நாங்கள் அது பண்ணோம் இது பண்ணோம்னு சொன்னாலும் காவல்துறைக்கு தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேங்கை வயல் சம்பவத்துக்கும் நடவடிக்கை பெருசாக இல்லை, ஞானசேகரன் விஷயத்தையும் இல்லை, ECRல கொடி கட்டுற விஷயத்திலையும் இல்லை, இன்னொரு பக்கம் பட்டியலின மக்களுக்காக எடுக்கப்பட்ட அநீதி அதற்கும் பெருசாக இது இல்லை. இன்னொன்று வந்து அந்த விருதுநகர் எஸ்பி வந்து வெளியில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஒரு பட்டாசு விபத்தில் இறக்குறாங்க, வெளியில் உட்காந்துருக்காங்க, நிவாரணம் வேணும்னு அந்த பாடியை எடுக்கிறீங்களா இல்லை வேறு மாதிரி ஆயிருங்கிறாரு. நமக்கு ஒன்றும் புரியல, வேறு மாதிரி அஜித்குமார் மாதிரி ஆயிடுமான்னு சொல்லிட்டு பழனிசாமி அவர்கள் கேட்குறாரு. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்களா? மக்கள் இவர்களுக்கு ஓட்டு போட்டது ஏழை மக்களுக்கு நன்மை பயக்கவா, இல்லை ஒரு சில குடும்பங்கள் வாழவா? மக்கள் தான் பார்த்து கொள்ள இருக்க வேண்டும். மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெகுஜன மக்களின் கண்டனம். இதில் வந்து வெளிவராத நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நம்ம வந்து புலனாய்வு இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம தொடர்ந்து அதை பற்றி நிறையா பேச விரும்பவில்லை நம்ம. ஏன்னா இந்த விஷயத்தில் வந்து மக்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது, அது கண்டிப்பாக உண்மை வெளிவரும். ஒவ்வொரு விஷயத்திலும் நிறைய சந்தேகங்கள் இருக்கிறது, என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.